அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து வந்து இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து வந்து மூணு காஞ்ச மிளகாய், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கிறேன். அடுத்து இதில் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் ரொம்ப பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம் வந்து. அடுத்து இதில் வந்து பெரிய தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கணும், இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கணும், தக்காளி வெங்காயம் ரெண்டுமேட்டு. இப்போ தக்காளி வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ நண்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கிறேன். நண்டு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஒருக்க நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது நல்லா வேகணும். இப்போ நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா வெந்து நல்லா வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை திரும்ப ஒருக்க கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை குக் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு குழம்பு வந்து. நண்டு குழம்பு கிரேவி எதுனாலும் நல்லா சரி ரெடி ஆயிடுச்சு. வாய் ரொம்ப கொளருது. இப்போ இதில் கடைசியாக நான் வந்து மல்லித்தழை வந்து தூவிக்கிறேன். பொடியை நறுக்குன மல்லித்தழை தூவிக்கோங்க. தூவிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ சூப்பரான நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.